முக்கோணியொன்றின் பக்க நீளங்களுக்கான நிபந்தனை, அதாவது முக்கோணி ஒன்று அமைக்கும் போது குறிப்பிட்ட ஒரு நிபந்தனை பூர்த்தி செய்யப்படும் பட்சத்தில் மட்டும்தான் அந்த குறிப்பிட்ட மூன்று பக்க நீளங்களையும் கொண்டு ஒரு முக்கோணி அமைக்க முடியும். உதாரணத்துக்கு நம்ம நீளங்கள் எடுத்துக்கோ, மூன்று முக்கோணியோட ஒரு பக்க நீளம் மூன்று சென்டிமீட்டர், இன்னொரு பக்க நீளம் நான்கு சென்டிமீட்டர், இன்னொரு பக்க நீளம் எட்டு சென்டிமீட்டர் அப்படின்னு எடுத்துக்கொள்வோம். சரியா? எடுத்துக்கொள்வோம். இங்க என்ன செய்யணும்னா, எந்த நிபந்தனை ஒரு இருக்கு, ஒரு நிபந்தனை இருக்கு. முக்கோணியொன்றின் யாதாயினும் இரு பக்க நீளங்களின் கூட்டுத்தொகை மூன்றாம் பக்கத்தை விட பெரியதாக இருக்க வேண்டும். திரும்ப சொல்றேன் பாருங்க. முக்கோணியொன்றின் யாதாயினும் இரு பக்க நீளங்களின் கூட்டுத்தொகை மூன்றாம் பக்க நீளத்திலும் அதிகமாக இருக்க வேண்டும். இந்த இடத்துல செக் பண்ணி பார்ப்போம். முதல்ல இந்த ரெண்டு பக்க நீளங்களையும் கூட்டுவோம். மூன்றையும் நான்கையும் கூட்டும் போது ஏழுன்னு வருது. சரியா? மூன்றையும் நான்கையும் கூட்டும் போது ஏழு. ஏழுன்றது என்ன செய்யுது? எட்டை விட சிறியதா இருக்குதா? ரெண்டு பக்க நீளங்களை கூட்டி மூன்றாவது பக்கத்தோட ஒப்பிடுறோம். சரி, அடுத்தது பார்ப்போம். நான்கையும் எட்டையும் கூட்டுவோம். நான்கையும் எட்டையும் கூட்டும் போது பனிரெண்டு. பனிரெண்டு. ஓகே, அதுக்கு அடுத்த பக்க நீளம் என்னது? நான்கையும் எட்டையும் தானே இந்த இடத்துல கன்சிடர் பண்ணியிருக்கோம். மிகுதியா இருக்க பக்க நீளம் மூன்று. மூன்றை விட பனிரெண்டு பெரியது. ஓகே, மூன்றை விட பனிரெண்டு பெரியது. அடுத்தது உம் எட்டையும் மூன்றையும் கூட்டுவோம். எட்டையும் மூன்றையும் கூட்டும் போது பதினொன்று. இது வந்து மிகுதியா இருக்குது. எட்டையும் மூன்றையும் எடுத்தோம்னா மிகுதியா இருக்குது நான்கு. இது ரெண்டுலையும் பார்க்கும்போது இந்த மாதிரி ஒரு அடையாளம் கிடைக்குது. இந்த இடத்துல நம்ம என்ன செய்திருக்கிறோம் அப்படின்னா, முக்கோணியொன்றின் யாதாயினும் இரு பக்க நீளங்களின் கூட்டுத்தொகையில நிபந்தனை என்ன பூர்த்தி செய்யப்படணும்?
டீச்சர், நீங்க கதைக்கிறது.
இங்கே யாதாயினும் இரு பக்க நீளங்களின் கூட்டுத்தொகை மூன்றாவது பக்கத்திலும் பெரிதா இருக்கணும். அதை தான் நம்ம இந்த இடத்துல செக் பண்ணி பார்த்திருக்கோம். மூன்றையும் நான்கையும் கூட்டுனா ஏழு, அது வந்து மூன்றாவது பக்க நீளத்தை விட குறைவா இருக்கு. சரியா? அடுத்தது பார்ப்போம். நான்கையும் எட்டையும் கூட்டினா பன்னிரெண்டு, அது மூன்றாவது பக்க நீளத்தை விட பெரியது. ஓகே, இந்த நிபந்தனை பூர்த்தி செய்யப்படுகிறது. அடுத்தது எட்டையும் மூன்றையும் கூட்டினா பதினொன்று, அது வந்து மூன்றாவது பக்க நீளத்தை விட பெரியது. பாருங்க, இந்த இடத்துல நமக்கு இந்த மூன்று நிபந்தனை நம்ம மூன்று சந்தர்ப்பங்கள்ல கூட்டும் போதுமே அந்த பக்க நீளங்கள் என்னவா இருக்கணும்? கூட்டுத்தொகை வந்து மூன்றாம் பக்கத்தை விட பெரியதாக இருக்கணும். ஆனா இங்க முதலாவது சந்தர்ப்பத்துல நம்ம கூட்டும் போது பாத்தீங்கன்னா அந்த நிபந்தனை பூர்த்தி செய்யப்படவில்லை. அதாவது முக்கோணி அமைப்பதற்குரிய நிபந்தனை பூர்த்தி செய்யப்படவில்லை. ஆகவே இதுல இருந்து நம்ம என்ன ஒரு முடிவு எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மூன்று பக்க நீளங்களையும் வைத்துக்கொண்டு முக்கோணி அமைக்க முடியாது. முக்கோணி அமைக்க முடியாது. அதுதான் இங்கிருந்து நம்ம எடுக்கிற முடிவு. முக்கோணி அமைக்க முடியாது.
ஏன்னு விளங்கி கொள்ளணும். ஏன் அப்படி நம்ம சொல்றோம்? அதாவது மூன்று சந்தர்ப்பங்கள்லயுமே யாதாயினும் இரு பக்க நீளங்களின் கூட்டுத்தொகை மூன்றாவது பக்க நீளத்தை விட எவ்வாறு இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பெரியதா இருக்கணும். இங்க ஒரு சந்தர்ப்பத்துல மட்டும் சிறியதா வருது. ஆகவே மூன்றுமே பொருத்தமா இருந்தா மட்டும்தான் நம்மளால முக்கோணி அமைக்க முடியும். அல்லது நீங்க முக்கோணி அமைக்கிறீங்கன்னா பாருங்க, உதாரணத்துக்கு இப்படி ஒரு முக்கோணி அமைத்து கொண்டு இருக்கிறீங்க, இதா இடையிலே போய் நின்றும். இது ஒரு முக்கோணி இல்லையே, இது ஒரு சாதாரண ஒரு வடிவம், ஒரு திறந்த வடிவம். முக்கோணினா மூன்று பக்கங்களை கொண்டு ஒரு மூடிய வடிவமா இருக்கணும். நீங்க இந்த நிபந்தனையில முக்கோணி அமைக்கும் போது அது என்ன செய்யும்னா அந்த முக்கோணி போய் இடையிலே நின்றும். ஆகவே அது பொருத்தமற்றது தானே. அதனால இந்த மூன்று பக்க நீளங்களையும் வைத்து கொண்டு முக்கோணி அமைக்க முடியாது அப்படின்ற விடயம் தான் இங்க நம்ம படிக்கிறோம். இதே மாதிரி இன்னொரு உதாரணம் செய்து பார்ப்போம். அதற்கு நான் உங்களுக்கு நீளங்கள் தாரேன். ஐந்து சென்டிமீட்டர், இரண்டு சென்டிமீட்டர் அண்ட் ஒரு சென்டிமீட்டர். ஒன்றில்ல. இந்த நிபந்தனையை கருத்தில் கொண்டு என்ன மாதிரி வருது அப்படின்றத பார்ப்போம். முதல்ல இந்த பக்க நீளங்கள் ரெண்டையும் கூட்டுவோம். மூன்றையும் ஐந்தையும் கூட்டுனீங்கன்னா எட்டு. சரியா? எட்டு. எட்டு வந்து என்ன செய்யுது? மூன்றாவது பக்க நீளத்தை விட பெரியது. அடுத்தது வந்து மூன்றையும் ஐந்தையும் கூட்டிட்டோம். அடுத்து ஐந்தையும் நான்கையும் கூட்டுவோம். கூட்டும் போது வரும் ஒன்பது சென்டிமீட்டர். இது வந்து மூன்றாவது பக்க நீளம் எவ்வளவு? இங்க நம்ம ஐந்தையும் நான்கையும் கருத்தில் கொள்ளும் போது மிகுதியா இருக்கிறது மூன்று. ஒன்பது வந்து மூன்றை விட பெரியது. இறுதியாக மூன்றையும் நாலையும் கூட்டுவோம். மூன்றையும் நான்கையும் கூட்டும் போது ஏழு. மூன்றையும் நான்கையும் எடுத்தீங்கன்னா மிகுதியா இருக்குது ஐந்து. இது வந்து ஐந்தை விட பெரியது, ஐந்தை விட பெரியது. இந்த இடத்துல பாருங்க, மூன்று நிபந்தனைகளுமே பூர்த்தி செய்யப்பட்டுள்ள ஒரு சந்தர்ப்பம் நமக்கு கிடைக்குது. இரண்டு பக்க நீளங்களின் கூட்டுத்தொகை மூன்றாவது பக்கத்தை விட பெரியது. இங்கேயும் பெரியது, இங்கேயும் பெரியது. ஆகவே இந்த குறிப்பிட்ட நீளங்கள், இந்த குறிப்பிட்ட மூன்று நீளங்களை வைத்துக்கொண்டு முக்கோணி அமைக்க முடியும். முக்கோணி அமைக்க முடியும். இவ்வாறுதான் உங்களினுடைய தீர்வு இருக்கணும். மூன்று சந்தர்ப்பங்களையும் சோதித்து அந்த மூன்று சந்தர்ப்பங்களுமே திருப்தி அடையும் பட்சத்தில் முக்கோணி அமைக்க முடியும்.